வணக்கம். இது ibc தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்காவில் முதல் கட்ட தேர்தல் முடிவுகளில் தேசிய மக்கள் சக்தி முன்னிலை. அனுர அலையின் ஆரம்பத்தால் சஜித், ரணில் மற்றும் ராஜபக்ஷ அணிகளுக்கு பின்னடைவு. யாழில் வாக்கு எண்ணிக்கை மத்திய நிலையத்தில் குவிக்கப்பட்ட கலகத்தடுப்பு காவல்துறை. இரண்டாயிரத்தி இருபது போல தேர்தல் முடிவு குழப்பங்கள் வரலாம் என ஐயம். வடக்கு கிழக்கில் கிட்டக்கூடிய பெறுபேறுகள் குறித்து தமிழ் தேசிய கட்சிகளிடம் பதற்றம். தென்னிலங்கையை வாக்களிப்பு வீதத்தில் முந்திய மன்னார். நாடளாவிய ரீதியில் அரசு தலைவர் தேர்தலை விட வாக்களிப்பு வீதம் வீழ்ச்சி. அனுர தரப்பின் வெற்றி குறித்த ஊகத்தால் எதிரணி வாக்காளர்கள் சோர்வு. இலங்கையின் வரலாற்றில் வன்முறைகளற்ற இன்னொரு அமைதி தேர்தல். தேர்தல் சட்டத்தை மீறியதால் வேட்பாளர்கள் உட்பட ஐம்பத்தி ஒரு பேர் கைது. பிரான்சில் கடும் பாதுகாப்பு மற்றும் பதற்றத்துடன் இஸ்ரேலின் கால்பந்தாட்டம். நெதர்லாந்தில் இடம்பெற்ற வன்முறையால் பெரும் முன்னெச்சரிக்கை.
தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கையில் இன்று இடம்பெற்ற ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் தற்போது வெளியாகி வருகின்றன. தற்போது வரை வெளிவந்த முடிவுகளின்படி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்தி பெரு முன்னணியில் உள்ளது. முதற்கட்டமாக வெளிவந்த தபால் மூலமான வாக்குகளில் சஜித் பிரேமதாசவின் ஐக்கிய மக்கள் சக்தி உட்பட எதிர்க்கட்சிகளை கடுமையாக பின்தள்ளி தேசிய மக்கள் சக்தி முன்னிலை வகிப்பது அவர்களின் ஆதரவாளர்களை உற்சாகப்படுத்தியுள்ளது. தற்போதைய முடிவுகளில் எழுபத்தி ஒன்பது சதவீதத்திற்கும் மேற்பட்ட வாக்கு வீத வித்தியாசத்தில் ஆளுங்கட்சி முன்னிலை பெற்றுள்ளது. தேர்தல் முடிவுகள் ibc tamil தொலைக்காட்சி மற்றும் லங்காசிறி குழும ஊடகங்களில் சிறப்பு நேரலை நிகழ்வுகளில் தொடர்ந்தும் வெளியிடப்பட்டு வருகின்றது. தமிழர் பகுதிகள் உட்பட நாடளாவிய ரீதியில் தபால் மூலமாக செலுத்தப்பட்ட வாக்குகளும் அதேபோல வாக்களிப்பு நிலையங்களில் இன்று பதிவான வாக்குகளும் எண்ணப்பட்டு உடனுக்குடன் முடிவுகள் தற்போது அறிவிக்கப்பட்டு வருவதாக எமது பிராந்திய செய்தியாளர்கள் அறிக்கையிட்டுள்ளனர்.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகி வரும் நிலையில் பெரும்பான்மையின சிங்கள மக்கள் வசிக்கும் மாவட்டங்களில் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி கணிசமான மக்கள் ஆதரவை பெற்று வருகின்றமை தெரியவந்துள்ளது. அந்த வகையில் இதுவரை வெளியான தபால் மூல வாக்குகளின் அடிப்படையில் தமிழர் தாயக பிரதேசங்களை தவிர ஏனைய மாவட்டங்களில் எழுபத்தெட்டு முதல் எண்பத்தொரு வீதமான அரச ஊழியர்களின் ஆதரவை தேசிய மக்கள் சக்தி பெற்றுள்ளது. குறிப்பாக காலி, ரத்னபுரி, களுத்துறை, ஹம்பாந்தோட்டை, மொனராகலை, கொழும்பு, பதுளை, மாத்தளை ஆகிய மாவட்டங்களில் அரசு ஊழியர்களின் அமோக ஆதரவு தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்துள்ளது. மலையக மக்கள் அதிகளவில் வாழும் நுவரெலியா மாவட்டத்திலும் தபால் மூலம் வாக்களித்தவர்களில் எழுபத்தோரு தசம் எண்பத்தி நான்கு வீதமான அரசு ஊழியர்களின் ஆதரவை அனுரகுமார திசாநாயக்கவின் கட்சி பெற்றுள்ளது.
tamilar தாயகமான திருகோணமலை மாவட்டத்திலும் அறுபத்தோரு தசம் ஐந்து வீதமான ஆதரவை தேசிய மக்கள் சக்திக்கு தபால் மூலம் வாக்களித்த அரச ஊழியர்கள் வழங்கியுள்ளனர். இலங்கை தமிழரசு கட்சி தபால் மூலம் வாக்களித்த பதினோரு வீதமான அரச ஊழியர்களின் ஆதரவை தனதாக்கியதுடன் பதினேழு தசம் தொன்னூற்றி ஐந்து வீதமானவர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியை ஆதரித்துள்ளனர். இதேவேளை தொகுதி அடிப்படையில் காலி மாவட்டத்தின் காலி தொகுதிக்கான முடிவுகள் முதலில் வெளியாகியதுடன் அதிலும் எழுபது தசம் பதினாறு வீதமான ஆதரவை தேசிய மக்கள் சக்தி பெற்றுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி பதினாறு தசம் அறுபத்தி மூன்று வீதமான வாக்குகளையும் புதிய ஜனநாயக முன்னணி ஆறு தசம் அறுபத்தொரு வீதமான வாக்குகளையும் தனதாக்கியுள்ளன.
ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலுடன் ஒப்பிடும்போது tamilar தாயகத்தில் உள்ள ஒவ்வொரு மாவட்டங்களிலும் தலா பத்து முதல் பதினைந்து வீதமான மக்கள் வாக்களிப்பை தவிர்த்துள்ளனர். குறிப்பாக வன்னி, யாழ்ப்பாணம் உட்பட கிழக்கு மாகாணத்திலும் ஆயிரக்கணக்கில் வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டு வாக்கு சிதறடிக்கப்படும் அபாயத்தின் பின்னணியில் மக்கள் வாக்களிப்பதில் இருந்து விலகியுள்ளனர். எனினும் எந்தவிதமான வன்முறை சம்பவங்களும் இடம்பெறாமல் வாக்களிப்புகள் வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளதாக மாவட்ட செயலாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியில் வாக்களிப்புகள் சுமூகமான முறையில் நிறைவடைந்துள்ளதாக யாழ் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகர் பிரதீபன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டங்களான யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியில் ஐம்பத்தி ஒன்பது தசம் ஆறு ஐந்து வீதமான வாக்குப்பதிவும், கிளிநொச்சி தேர்தல் தொகுதியில் அறுபத்தி இரண்டு தசம் சைபர் இரண்டு வீதமான வாக்குப்பதிவும் இடம்பெற்றுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் அறுபது தசம் எட்டு ஐந்து சதவீதமான வாக்குப்பதிவும் இடம்பெற்றுள்ளதாக மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகர் பிரதீபன் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண நிர்வாக மாவட்டத்திலே தபால் மூல வாக்களிப்பு உட்பட ஐம்பத்தி ஒன்பது தசம் ஆறு அஞ்சு வீதமான வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அதேவேளை கிளிநொச்சி நிர்வாக மாவட்டத்திலே அறுபத்தி ரெண்டு தசம் சைபர் அஞ்சு வீதமான வாக்குகள் தபால் மூல வாக்குகள் உட்பட பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே அறுபது தசம் எட்டு அஞ்சு வீதமான வாக்குகள் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. முடிவுகள் கிடைக்கப்பெற்றதும் உடனுக்குடன் அந்த முடிவுகள் உத்தியோகபூர்வமான முறையிலே வெளியிடப்படக்கூடிய நடவடிக்கைகளும் எங்களால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையிலே எந்த விதமான அசம்பாவித சம்பவங்களும் ஏற்படவில்லை. இருந்தாலும் ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் சுயினம் காரணமாக மரணமடைந்திருக்கின்றார். அவருக்கு எங்களுடைய இந்த தேர்தல் கடமை சார்பாக எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை அவர்களுக்கு நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பாராளுமன்ற தேர்தலிலே நாடாளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக இன்று நடைபெற்ற வாக்களிப்பு கிளிநொச்சி மாவட்டத்திலே நூற்றி எட்டு வாக்களிப்பு நிலையங்களிலே வாக்களிப்பு மிகவும் சுமூகமாக நடைபெற்றது. நான் இன்று பிற்பகல் நான்கு மணி வரை வாக்களிப்பு வீதம் அறுபத்தி இரண்டு தசம் ஒன்று ஆக காணப்படுகின்றது. இது தபால் மூல வாக்களிப்புகளையும் உள்ளடக்கியதாக காணப்படுகின்றது.
வன்னி தேர்தல் மாவட்டத்தில் அறுபத்தி ஐந்து தசம் ஐந்து சதவீத வாக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக வன்னி மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலர் பி எஸ் சரத் சந்திர தெரிவித்துள்ளார். அந்த வகையில் வன்னி மாவட்ட தேர்தல் தொகுதியை உள்ளடக்கிய வவுனியாவில் அறுபத்தி மூன்று தசம் ஏழு ஐந்து வாக்குகளும், முல்லைத்தீவில் அறுபத்தி இரண்டு தசம் நான்கு ஐந்து வாக்குகளும், மன்னாரில் எழுபது சதவீதமான வாக்குகளும் பதிவாகியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளிலும் அசம்பாவிதங்கள் எவையுமின்றி சுமூகமான முறையில் வாக்களிப்பு செயற்பாடுகள் இடம்பெற்று முடிந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மாவட்டத்தில் மொத்தமாக முன்னூற்றி எண்பத்தி ஏழு நிலையங்களிலும் இன்று பிற்பகல் நாலு மணிக்கு வாக்களிப்பு முடிவடைந்தது. வாக்களிப்பு ஆயிரத்து நா அஞ்சு சதவீதமாக காணப்படுகின்றது. வாக்கெண்ணல் நடவடிக்கை வவுனியா பிரிவில் வவுனியா சைவ பிரகாசா வித்தியாலயத்தில் பதினெட்டு நிலையங்களும், முலத்து பிரிவில் முலத்து மகா வித்தியாலயத்தில் எட்டு நிலையங்களும், மன்னார் பிரிவில் மன்னார் மாவட்ட செயல செயலகத்தில் எட்டு நிலையங்களும் இடம்பெறுகிறது.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் கொட்டும் மழைக்கு மத்தியில் இன்று வாக்களிப்பு இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் இரண்டு லட்சத்து எண்பத்தாறாயிரத்து நூற்றி எண்பத்தாறு வாக்குகள் அளிக்கப்பட்டதன் அடிப்படையில் அறுபத்தி மூன்று தசம் நான்கு நான்கு சதவீதமான வாக்களிப்பு இடம்பெற்றுள்ளதாக மாவட்ட அரசாங்க அதிபர் யஸ்டினா முரளிதரன் தெரிவித்துள்ளார்.
காலை ஏழு மணி முதல் பகல் நான்கு மணி வரை அமைதியான முறையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் நடைபெற்றது. பொதுமக்கள் அனைவரும் மட்டக்களப்பு மாவட்ட வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று தங்களது வாக்குகளை அளித்தனர். இதுவரை எமக்கு கிடைத்த தரவின்படி அறுபத்தைந்து வீதமான மக்கள் வாக்களி வாக்குகளை அளித்துள்ளார்கள். இந்த முறை வாக்களிப்பு கடமைகளுக்காக ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அரசாங்க உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதுவரை முன்னூற்றி தொண்ணூற்றி நாலு தேர்தல் விதிமுறை மீறல்கள் எங்களுக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளன. இன்றைய தினத்தில் மட்டும் நூற்றி இருபத்தி ஒரு தேர்தல் விதிமுறை மீறல்கள் பதிவாகியுள்ளன. மட்டக்களப்பு மாவட்டத்தில் எங்கும் தேர்தல் வன் செயல்கள் நடைபெற்றதாக பதிவாகவில்லை. இந்த முறையும் மட்டக்களப்பு இந்து கல்லூரி வந்து வாக்குகளை எண்ணும் நிலையமாக ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளது.
நுவரெலியா மாவட்டத்தில் எழுபது சதவீத வாக்குப்பதிவு இடம்பெற்றுள்ளதாக நுவரெலியா மாவட்ட செயலாளரும் தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரியுமான நந்தன கலபட தெரிவித்துள்ளார். தேர்தல் வாக்களிப்புகள் எவ்விதமான அசம்பாவிதங்களும் இன்றி மிகவும் அமைதியான முறையில் நடைபெற்றதாகவும் நந்தன கலபட தெரிவித்துள்ளார். அத்துடன் காவல்துறையினர், தேர்தல் அதிகாரிகள் தமது கடமைகளை உரிய முறையில் மேற்கொண்டுள்ளனர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த நிலையில் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் வாக்கு எண்ணிக்கை இடம்பெற்று வரும் மத்திய நிலையமான யாழ் மத்திய கல்லூரியில் நள்ளிரவுக்கு சற்று முன்னர் ஸ்ரீலங்காவின் கலகத்தடுப்பு காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். ஏற்கனவே அந்த பகுதியில் ஸ்ரீலங்கா ராணுவம் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் அதிதீவிர பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வரும் நிலையில் மேலதிகமாக கலகத்தடுப்பு காவல்துறையும் குவிக்கப்பட்டுள்ளதால் கடந்த முறை போல தேர்தல் முடிவுகளை மையப்படுத்திய குழப்பங்கள் குறித்த ஐயங்கள் எழுந்துள்ளன.
தற்போது யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி நிலையத்தில் வாக்கெண்ணும் பணிகள் வெகு விரைவாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் தற்போது ஒரு இந்த இடத்தில் கலவரமான நிலை ஏற்பட்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. நம்மால் இதனால் காவல்துறையினர் பலரும் குவிக்கப்பட்டிருப்பதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. தற்போதும் ஒரு சுமூகமான நிலை இல்லாத நிலைமை தற்போது அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. தற்போது வெளியில் பொதுமக்கள் கூடி நிற்பதையும் வேட்பாளர்கள் நிற்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இருப்பினும் காவல்துறையினர் பலர் இந்த இடத்தில் குவிக்கப்பட்டிருப்பதை நாம் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்தும் மேலதிக செய்திகளுக்காக இணைந்திருங்கள். ibc tamil செய்திகளோடு இணைந்திருங்கள். ibc tamil செய்திகளுக்காக யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி நிலையத்திலிருந்து அபேஷ்.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பில் ஊடகங்களுக்கு செய்தி சேகரிக்க சென்ற நுவரெலியா மாவட்ட ஊடகவியலாளர் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நுவரெலியா மாவட்டத்தில் இந்த முறை பொதுத் தேர்தலில் போட்டியிடும் ஐக்கிய ஜனநாயக குரல் வேட்பாளரின் ஆதரவாளரே இந்த தாக்குதலை நடத்தியதாக பாதிக்கப்பட்ட ஊடகவியலாளர் குறிப்பிட்டுள்ளார்.
நுவரெலியா பொகவந்தலாவ பிரதேசத்தை சேர்ந்த tamil இலத்திரனியல் மற்றும் அச்சு ஊடகங்கள் பலவற்றின் பிராந்திய நிரூபராக பணிபுரியும் எஸ் சந்திரகுமார் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு பலத்த காயங்களுக்கு உள்ளாகியுள்ளார். இந்த நிலையில் பொகவந்தலாவ பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக டிக்கோயா கிழங்கர் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். பொகவந்தலாவ கெக்கர்ஸ் வார்டு இலக்கம் இரண்டு tamil வித்தியாலயத்தில் அமைக்கப்பட்டிருந்த வாக்களிப்பு நிலையத்திற்கு அருகில் பிற்பகல் இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றதாகவும் குறித்த நபர் ஒருவர் தனக்கு பின்னால் வந்து அருகில் கடையொன்றில் இருந்து கத்தியை எடுத்து தனது தலையில் தாக்கியதாக குறித்த ஊடகவியலாளர் தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த தாக்குதலை மேற்கொண்ட நபர் மதுபோதையில் இருந்ததாகவும் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. நுவரெலியா மாவட்டத்தில் பொதுத் தேர்தலில் போட்டியிடும் ஐக்கிய ஜனநாயக குரல் வேட்பாளரின் ஆதரவாளரே குறித்த தாக்குதலை நடத்தியதாக குறிப்பிட்டு காவல் நிலையத்தில் முறைப்பாடும் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் தற்போது இடம்பெற்று வரும் வாக்கு எண்ணிக்கை எப்படி இடம்பெறுகின்றது என்பதற்குரிய சிறிய விளக்கம் அடுத்து வருகின்றது.
ஸ்ரீலங்காவின் முதலாவது நிறைவேற்று அரசு தலைவரான ஜே ஆர் ஜெயவர்தனா உருவாக்கிய புதிய அரசியலமைப்பின்படி நாட்டில் இடம்பெறும் தேர்தல்கள் யாவும் விகிதாசார பிரதிநிதித்துவ முறையில் இடம்பெற்றுக் கொள்வதால் இன்றைய பொது தேர்தல் வாக்கு எண்ணிக்கையும் விகிதாசார பிரதிநிதித்துவ முறை எண்ணிக்கையில் இடம்பெற்று வருகின்றது. இந்த வாக்கு எண்ணிக்கையானது பொதுவாக மூன்று கட்டங்களாக நடைபெறுவது வழமை. அந்த வழக்கத்தின்படியே தற்போது மும்முரமாக வாக்கு எண்ணிக்கை இடம்பெற்று வருகிறது. அந்த வழக்கத்தின்படியே தற்போது மும்முரமாக வாக்கு எண்ணிக்கை இடம்பெற்று முதல் கட்ட முடிவுகளும் வெளிவர ஆரம்பித்துள்ளன. இந்த வாக்கு எண்ணிக்கையின் முதற்கட்டமானது வாக்களிப்பு நிலையங்களிலிருந்து வாக்கு எண்ணிக்கை மத்திய நிலையத்துக்கு வரும் அனைத்து வாக்குப்பட்டிகளிலும் உள்ள மொத்த வாக்குகள் முதலில் கணக்கிடப்படும். அதன் பின்னர் இரண்டாவது படிமுறையாக அவ்வாறாக கணக்கிடப்பட்ட மொத்த வாக்குகளில் அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் ஒவ்வொன்றும் பெற்ற வாக்குகளின் எண்ணிக்கை கணக்கிடப்படும். இந்த நடைமுறை முடிந்த பின்னர் மூன்றாம் கட்டமாக வாக்குகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களில் இருந்து தெரிவு செய்யப்படும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை கணக்கெடுக்கப்படும். அவ்வாறாக எண்ணிக்கை கணக்கெடுக்கப்பட்ட பின்னர் இறுதி கட்டமாக அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களில் வேட்பாளர்கள் பெற்ற விருப்பு வாக்குகளின் எண்ணிக்கை கணக்கிடப்படும். அவ்வாறான கணக்கிடலில் கிடைக்கும் பெறுபேறுகளின் அடிப்படையில் விருப்பு வாக்கு பட்டியலில் அதிக வாக்குகள் பெற்றவர் முதலாவது இடத்திலும், அதற்கு அடுத்ததாக அதிக வாக்குகளை பெற்ற வேட்பாளர்களும் அவர்கள் பெற்ற வாக்குகளின் எண்ணிக்கையின்படி இறங்கு வரிசையில் பட்டியலிடப்படுவார்கள். அவ்வாறாக கிட்டிக்கொள்ளும் பட்டியலின் அடிப்படையில் தான் ஒரு தேர்தல் மாவட்டத்தில் உள்ள அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களில் இருக்கும் உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுவது வழமை. அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் பட்டியலில் உள்ளவர்கள் அவர்கள் பெற்ற அதிக வாக்குகளின் அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக பெயரிடப்படுவார்கள்.
எனினும் ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற தேர்தலில் மக்களின் வாக்களிப்பு வீதம் குறைவடைந்துள்ளதாக உதவி தேர்தல் ஆணையாளர் எஸ் அச்சுதன் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் முடிவுகளை மக்கள் ஏற்றுக்கொண்டு சிறந்த அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்க துணை நிற்க வேண்டும் எனவும் உதவி தேர்தல் ஆணையாளர் எஸ் அச்சுதன் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் இன்று காலை ஏழு மணி முதல் நான்கு மணி வரை நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல் மிகவும் சுமூகமாகவும் அமைதியாகவும் வாக்குப்பதிவுகள் அனைத்தும் முடிவுற்றிருக்கின்றது. இருந்த போதிலும் ஜனாதிபதி தேர்தலுடன் நாங்கள் ஒப்பிடுகின்ற போது வாக்குப்பதிவு குறைவாகவே இடம்பெற்றிருக்கின்றது. ஆனாலும் அமைதியான தேர்தலை நடத்தி முடிக்கக்கூடியதாக இருந்ததை இட்டு தேர்தல் ஆணைக்குழு மகிழ்ச்சி அடைகின்றது. தற்போது நாடு தழுவிய ரீதியிலே அனைத்து வாக்கு எண்ணல் நிலையங்களுக்கும் வாக்குப்பட்டிகள் அனைத்தும் எடுத்து வரப்பட்டு வாக்கெண்ணல் சகல மாவட்டங்களிலும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. மிக விரைவாக வாக்குகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது மாத்திரம் இல்லாமல் ஒரு அமைதியான சுமூகமான கௌரவமான தேர்தல் ஒன்றை நடத்தி முடிப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய அரசியல் கட்சிகள் மற்றும் அவர்களது வேட்பாளர்கள், சுயேட்சை குழுக்கள், ஆதரவாளர்கள், வாக்காளர்கள் அனைவருக்கும் தேர்தல் ஆணைக்குழு இந்த இடத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றது. இன்று காலையிலிருந்து இதுவரை அமைதியாக நாங்கள் இந்த சூழலை எவ்வாறாக கையாள்கின்றோமோ அதே போன்று தேர்தல் முடிவுகள் இன்று இரவு பூராகவும் நாளை அதிகாலை வருகின்ற போது அறிவித்து முடியக்கூடியதாக இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அந்த முடிவுகளையும் அமைதியாக ஏற்றுக்கொண்டு ஒரு கௌரவமான நாட்டிலே ஒரு சிறந்த அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்குவதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணைக்குழு கேட்டுக்கொள்கின்றது.
இலங்கையில் தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் இதுவரை இரண்டு வேட்பாளர்கள் உட்பட ஐம்பத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறை ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். இருபது மாவட்டங்களில் தேர்தல் சட்டத்தை மீறிய சம்பவங்கள் பதிவானதாகவும் அவர் கூறினார். அதிக எண்ணிக்கையிலான கைதுகள் சட்டவிரோத பிரச்சாரத்துடன் தொடர்புடையவை என்றும் ஏனையவை துண்டு பிரசுரங்கள் விநியோகம் மற்றும் தாக்குதல் சம்பவங்களுடன் தொடர்புடையவை என்றும் கூறினார். இதேபோல பொது தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு ஒரு வார காலத்திற்கு பேரணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இன்று காலை முதல் இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்டவர்கள் தமது வாக்குகளை செலுத்தியிருந்தனர்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தலைவருமான சஜித் பிரேமதாச இன்று காலை ராஜகிரிய கொடுவைக்குட விவேகாராம விகாரை சந்திரலோக தகம் பாடசாலை கட்டிடத்தில் அமைந்துள்ள வாக்களிப்பு நிலையத்தில் தனது வாக்கை பதிவு செய்தார். இதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர் ஜனநாயக ரீதியாகவும் அமைதியான முறையிலும் மக்கள் தங்கள் கருத்தை தெரிவிக்க இடமளிக்குமாறு கேட்டுக் கொண்டார். நாடாளுமன்ற தேர்தல் ஜனநாயக மற்றும் அமைதி முறையான மக்களின் உரிமைகளை முதன்மைப்படுத்தும் சுதந்திரமான தேர்தலாக அமையட்டும் என்றும் சுதந்திரமாக மக்கள் தங்கள் கருத்துக்களையும் விருப்பங்களையும் தெரிவிக்க சந்தர்ப்பம் கிட்டும் எனவும் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். அத்துடன் வாக்காளர்கள் மத்தியில் தேர்தல் குறித்த ஆர்வம் காணப்படவில்லை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இதனால் நிச்சயமற்ற தன்மை உருவாகும் என நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்த பின்னர் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே உறுதியற்ற ஜனாதிபதி பதவியில் உள்ள நிலையில் நாடாளுமன்றமும் அவ்வாறு உருவாகக்கூடாது என அவர் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு பொதுத் தேர்தலில் சிறந்த பெறுபேறுகள் கிடைக்கும் என நம்புவதாக ஸ்ரீலங்கா முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஹம்பாந்தோட்டை டி ஏ ராஜபக்ச தேசிய பாடசாலையில் வாக்களித்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இதனை தெரிவித்தார். தமது அணிக்கு சிறந்த முடிவுகள் கிடைக்கும் என்று நம்புவதாகவும் தம்மிடமிருந்து பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் இணையக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதாகவும் கூறினார். தற்போதுள்ள அரசாங்கம் சகல பக்கங்களிலும் சவால்களை எதிர்கொண்டுள்ளமையினால் நாட்டை கட்டியெழுப்புவதற்கு அரசாங்கம் கடும் நெருக்கடிகளை எதிர்கொள்ள நேரிடும் என அவர் மேலும் தெரிவித்தார். இந்த நிலையில் நான் அரசியலிலிருந்து ஓய்வு பெறவில்லை என்றும் நினைத்தால் அடுத்த தேர்தலில் போட்டியிடுவேன் எனவும் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்த பின்னர் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற தேர்தலில் சங்கு சின்னம் பத்து ஆசனங்களுக்கு மேல் பெற்று வெற்றி பெறும் எனவும் அதற்கான ஆணையை மக்கள் தமக்கு வழங்குவார்கள் எனவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் டெலோ கட்சியின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். புதிய அரசாங்கத்தை வல்லமையோடு ஆதரிக்கின்ற ஒரு முடிவோடு இனப்பிரச்சனையையும் பொருளாதார பிரச்சனையையும் இணைத்து கொண்டு தாம் செயற்பட தயார் எனவும் மன்னார் தேர்தல் வாக்களிப்பின் பின்னர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
உண்மையிலே சந்தோஷமாக இருக்கிறது. சங்கு பெரிய ஒரு வெற்றியை ஈட்டும் என்ற நம்பிக்கை கிடைத்திருக்கிறது. நிச்சயமாக சங்கு வடகிழக்கிலே பெருசாக ஊ ஊதுகின்ற பெரிய வெற்றியை சொல்லுகின்ற ஒலியாக அது இருக்கும். ஆகவே நான் கிட்டத்தட்ட வடகிழக்கிலே பத்து ஆசனங்களுக்கு மேலே எங்களுடைய சங்கு சின்னம் பெறும். அந்த வகையிலே இந்த அரசாங்கத்தை அமைப்பதற்கான வலுவை நாங்கள் நிச்சயமாக பெறுவோம். மக்கள் அந்த ஆணை தருவார்கள். அப்பொழுது இந்த புது அரசாங்கத்தை ஆதரிக்கிறது ஆதரிக்கின்ற ஒரு வல்லமையோடு ஆதரிக்கின்ற ஒரு முடிவோடு இனப்பிரச்சனை தீர்வையும் பொருளாதார பிரச்சனைகளுக்கு இந்த இரண்டு விடயங்களையும் ஒன்றாக கொண்டு போகின்ற ஒரு நிலைப்பாட்டிலே தான் நாங்கள் செயல்படுவோம். ஆகவே இந்த அரசாங்கத்தை நடத்துவதற்கான நிபந்தனையோடு நடத்துவதற்கான வாய்ப்பை மக்கள் நிச்சயமாக தருவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
வன்னி மாவட்ட மக்களுக்கு கடந்த இரண்டு தசாப்த காலமாக தம்மால் முடிந்த உதவிகளை செய்துள்ளதாகவும் மக்களுக்கு ஆற்றிய பணிக்காக மக்கள் தம்மை வெற்றியடைய செய்வார்கள் என தான் நம்புவதாக ஸ்ரீலங்காவின் முன்னாள் அமைச்சர் ரிசாட் பதியுதீன் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு ஐக்கிய மக்கள் சக்தி ஒன்றுக்கு மேற்பட்ட ஆசனங்களை வன்னி மாவட்டத்தில் பெறும் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
வன்னி மாவட்ட மக்களுக்கு கடந்த ரெண்டு தசாப்தங்களாக எம்மால் முடிந்த நல்ல பணிகளை செய்திருக்கிறோம். மாவட்ட அபிவிருத்திக்காக, மக்கள் நலனுக்காக ஆற்றிய பணிக்கு மக்கள் இந்த தேர்தலிலே எமக்கு நல்ல பதிலை வாக்கை வாக்குகளை அதிகமாக தந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட ஆசனங்களை ஐக்கிய மக்கள் சக்திக்கு பெற்றுத் தருவார்கள் என்று நம்புகிறோம். இந்த தேர்தலிலே மக்களுடைய அதிகமான மக்கள் எமது அணியான ஐக்கிய மக்கள் சக்திக்கு வாக்களிப்பதை அறியக்கூடியதாக இருக்கிறது.
நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கை ஒன்றிணைக்கும் ஆட்சியை அமைக்க உள்ளதாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மக்களுக்கு ஏற்புடைய சட்டங்களை நிறைவேற்றி புதிய நாடாளுமன்ற கலாச்சாரத்தை உருவாக்க முடியும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார்.
இலங்கையின் பத்தாவது நாடாளுமன்றத்திற்கு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று முற்பகல் மருதானை பஞ்சிகாவத்த அபேசிங்கா ராமவில் தனது வாக்கை செலுத்தினார். வாக்களித்த பின்பு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த ஜனாதிபதி தேசிய மக்கள் சக்தி வலுவான நாடாளுமன்றத்தை அமைக்கும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். மக்களுக்கு ஏற்புடையதான சட்டங்களை நிறைவேற்றி புதிய நாடாளுமன்ற கலாசாரத்தை உருவாக்க முடியும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தி வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கை ஒன்றிணைக்கும் ஆட்சியை அமைக்கும் என்றும் உறுதியளித்தார். ஜனாதிபதி தேர்தல் வெற்றியின் பின்னர் நாட்டில் காணப்பட்ட ஜனநாயக ரீதியிலான சுதந்திரத்தை இனிவரும் தேர்தல் காலங்களிலும் எதிர்பார்ப்பதாகவும் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் மக்கள் அதை உணர்ந்துள்ளனர் என்றும் அதனையே நாட்டின் தேர்தல் கலாச்சாரமாக மாற்ற எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்தார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்காவில் முதல் கட்ட தேர்தல் முடிவுகளில் தேசிய மக்கள் சக்தி முன்னிலை. அனுர அலையின் ஆரம்பத்தால் சஜித், ரணில் மற்றும் ராஜபக்ஷ அணிகளுக்கு பின்னடைவு. யாழில் வாக்கு எண்ணிக்கை மத்திய நிலையத்தில் குவிக்கப்பட்ட கலகத்தடுப்பு காவல்துறை. இரண்டாயிரத்தி இருபது போல தேர்தல் முடிவு குழப்பங்கள் வரலாம் என ஐயம். வடக்கு கிழக்கில் கிட்டக்கூடிய பெறுபேறுகள் குறித்து தமிழ் தேசிய கட்சிகளிடம் பதற்றம். தென்னிலங்கையை வாக்களிப்பு வீதத்தில் முந்திய மன்னார். நாடளாவிய ரீதியில் அரசு தலைவர் தேர்தலை விட வாக்களிப்பு வீதம் வீழ்ச்சி. அனுர தரப்பின் வெற்றி குறித்த ஊகத்தால் எதிரணி வாக்காளர்கள் சோர்வு. இலங்கையின் வரலாற்றில் வன்முறைகளற்ற இன்னொரு அமைதி தேர்தல். தேர்தல் சட்டத்தை மீறியதால் வேட்பாளர்கள் உட்பட ஐம்பத்தி ஒரு பேர் கைது. பிரான்சில் கடும் பாதுகாப்பு மற்றும் பதற்றத்துடன் இஸ்ரேலின் கால்பந்தாட்டம். நெதர்லாந்தில் இடம்பெற்ற வன்முறையால் பெரும் முன்னெச்சரிக்கை.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.